அண்ணா வீரமலை காட்டினிலே நான் வெறுங்காலிலே துடித்து வந்தேன்.
ஓ
அண்ணா ஈரமில்லா பகைவராலே
ஓ ஓ
நமக்கு இந்த நிலை வந்ததண்ணா.
ஓ வீரமலை காட்டினிலே அண்ணா வெகு தூரம் கடந்து வந்தே.
அண்ணா
ஐயோ ஈரமில்லா பகைவராலே நமக்கு இந்த நிலை வந்ததன்னா.
அண்ணா குன்றுடையான் குழந்தைகளானோ இப்போ குழப்பம் வந்து நேர்ந்ததண்ணா.
ஓ ஓ
உங்கள் அண்ணன் தங்கம் தனித்து வந்தேன், இனி யாருண்டு எனக்கு அண்ணா?
ஓ ஓ நெருஞ்சி முள்ளு படர்வனத்தில் அண்ணா நெடுந்தூரம் கடந்து வந்தே.
அண்ணா
ஐயோ கருணாக பாம்புகளும் அண்ணா காலை சுற்றி வரவும் கண்டே.
அண்ணா தாமரையால் மக்களானோ
அண்ணா
இப்போ தவிக்கு நேரம் வந்ததண்ணா.
அண்ணா
உங்கள் பூமகளும் புலம்புகின்றேன், இந்த பூமியும் பொறுக்காதண்ணா.
ஓ ஓ தாமரையால் மக்கள் ஆனோ அண்ணா தவிக்கும் நேரம் வந்ததண்ணா. உங்கள் பூமகளும் புலம்புகின்றே இந்த பூமியும் பொறுக்காதண்ணா.
அண்ணா ஆண்டு அரசு செய்தீர்களே
அண்ணா
அண்ணா அழகு பொன்னி வளநாட்டு
அண்ணா
இப்போ மாட்டு படுத்து போனீர்களே,
அண்ணா
உங்கள் மறுகுழந்து வாடுகின்றேன்.
ஓ ஆணை மேலே நீங்கள் வந்தால் அண்ணா அகிலமெல்லாம் கும்பிடுமே. ஐயோ பூனை போல நான் இருந்து இப்போ புலம்புகின்றேன் அண்ணா அண்ணா.
அண்ணா நெடுஞ்சி முள்ளு படர்வடத்தில்
ஓ
நான் நெடுந்தூரம் கடந்து வந்தேன்.
ஓ
இப்போ கருடாக பாம்புகளும்
ஓ
இங்கே படம் எடுத்து வரவும் கண்டேன்.
ஓ கெடுத்தவர்க்கும் அருள் புரிவீரே அண்ணா, கேட்டதள்ளி தந்திடுவீரே. ஐயோ படுகளத்தில் வீழ்ந்து விட்டீரே, உங்கள் பாசமலர் கருகுதண்ணா.
அண்ணா ஆண்டு அரசு செய்தீர்களே, அண்ணா அழகு புண்ணி வளநாட்டையே
அண்ணா ஐயோ அண்ணா
இப்போ மாண்டு மடிந்து போனீர்களே, உங்கள் மறுக்குழந்து ஆடுகின்றே.
அண்ணா. ஓ தாய் தந்தை போனாலுமே அண்ணா தமையனுண்டு என்றிருந்தே, இப்போ ஓய்வெடுத்து படுத்து விட்டீரே, உங்கள் உடன் பிறப்பு எங்கே போவே?
அண்ணா கெடுத்தவர்க்கும் அருள் புரிவீரே, அண்ணா கேட்டவர்களை தந்திடவீரே.
அண்ணா அண்ணா
இப்போ படுகளத்தில் வீழ்ந்து விட்டீரே,
அண்ணா.
உங்கள் பாசமலர் கருகுகின்றே.
ஓ உறங்குகின்ற மெத்தையிலும் அண்ணா உடம்பெல்லாம் நோகுதன்பீர், இப்போ வெறுந்தரையில் கிடக்கின்றீரே, அண்ணா வேதனையில் துடிக்கின்றேனே.
அண்ணா நெருஞ்சி உள்ள படர்வனத்தில்
அண்ணா
நான் நெடுந்தூரம் கடந்து வந்தேன்.
அண்ணா.
இப்போ கருணாக பாம்புகளும்
ஓ
இங்க படம் எடுத்து வரவும் கண்டேன்.
ஓ பெரியண்ணா பேசுங்களே, உங்கள் பிறந்தவளிடம் ஒரு வார்த்தைதான். ஐயோ சின்னண்ணா சிரியுங்களே, உங்கள் சின்னவளிடம் ஒரு தடவைதான்.
அண்ணா தாய் தந்தை போனாலுமே இப்போ தமிழுண்டு என்று வாழ்ந்தேன்.
ஐயோ ஓ
இப்போ ஓய்வெடுத்து படுகளத்திலே உங்கள் உடன்பிறப்பை மறந்து விட்டீரே.
ஓ ஓ உத்தமியும் நானானால் இங்கே சத்தியமாய் சாமியாவே, இங்கே செத்தவரை எழுப்பிடுவேன், இந்த சிகத்தையே மாற்றிடுவேன்.
அண்ணா உறங்குகின்ற மெத்தையிலோ
ஐயோ
உங்க உடம்பெல்லாம் நோகுதென்பே.
ஓ
இப்போ வெறும் தரையில் கிடக்கின்றீரே.
ஐயோ
நான் வேதனையில் துடிக்கின்றேனே.
ஓ பெரிய காண்டி தாயே நீயே என் பேச்சுக்கு கட்டுப்படு. அரிய தாமரை புதல்வி நானே, எமது அண்ணன்மாரை எழுப்பி விடு.
அண்ணா யானை மீது நீங்கள் வந்தால் இந்த அகிலமெல்லாம் வணங்கிடுமே.
ஓ ஓ
இப்போ பூனை போல நான் இருந்து
ஓ
இங்கு புலம்புகின்றேன் அண்ணா அண்ணா.
மக்களே வீரமலை சுற்றிடுங்கள், நீங்கள் வேண்டும் வரம் பெற்றிடுங்கள். தீரமுடன் சொல்லுகின்றேன் இந்த தெய்வ கண்ணி அருக்காணியே.
அண்ணா பெரிய அண்ணா பேசுங்களே, உங்கள் பிறந்தவளிடம் ஒரு வார்த்தைதான்.
ஓ ஓ
அண்ணா சின்ன அண்ணா சிரியுங்களே, உங்க சின்னவளிடம் ஒரு தடவைதான்.
ஓ ஓ மக்களே padukalam பார்த்திடுங்கள், உங்கள் பாவங்களை தொலைத்திடுங்கள். எடுத்த காரியம் வெற்றியாக எமது அண்ணன்மாரை வணங்கிடுங்கள்.
தாயே பெரிய காண்டி தாயே அம்மா,
ஓ
என் பேச்சுக்கு கட்டுப்படு.
ஓ
அரிய தவறு புதல்வி நானே, எமது அண்ணன்மாரை எழுப்பி விடு.
ஓ ஓ தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
அண்ணா உத்தமியும் நாடாடானால்
ஓ
இங்கு சத்தியமா சாமியாவே இங்கு செத்தவரை எழுப்பிடவே
ஓ ஓ
இந்த சிகத்தையே மாற்றிடவே.
சாமி தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
செய்த தன்னானே நானே நன்னோ தனந்தானே நன்னே நானே நன்னோ தனந்தானே நானே நன்னோ தனந்தானே நன்னே நானே நன்னோ.
ஆக தன்னானே நானே நன்னே நானே நானன்னாம் தானே நானே நானன்னாம் தனம் தானானே நானே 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 நானன்னாம் தனி.
செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னே நானே நன்னா.
சாமி அருக்காணி தங்க மகளே போற்றி போற்றி சாமி போற்றி போற்றி உந்தன் அருளாட்சி நடக்க வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னே நானே நன்னா.
சாமி அண்ணன்மார் சாமிகளே போற்றி போற்றி சாமி போற்றி போற்றி உங்கள் அரசாங்கம் நடக்க வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னே நானே நன்னா.
சாமி குன்றுடையான் தாமரையாலே போற்றி போற்றி சாமி போற்றி போற்றி எங்கள் குலமேன்மை அடைய வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்த தன்னானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னே நானே நன்னா.
சாமி பெரிய காண்டி அம்மனே போற்றி போற்றி சாமி போற்றி போற்றி இங்கே பேரின்பம் நிலவ வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்த தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
தாயே செல்லாண்டி அம்மனே போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி, இங்கே செல்வம் வளம் கிடைக்க வேணும் போற்றி போற்றி.
ஏ ஏ செய்தா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆகா சொர்க்கபூரி படுகளமே போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே சொந்தமெல்லாம் வாழ வேணும் போற்றி போற்றி.
செய்தா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆஹா அருக்காணி தங்க மகளை போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி, உந்தன் அருளாட்சி நடக்க வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்தா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆஹா அண்ணன்மார் சுவாமிகளே போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, உங்கள் அரசாங்கம் நடக்க வேணும் போற்றி போற்றி.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆஹா மல்லனா மகமுனி போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இந்த மாநிலமே சிறக்க வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆகா சந்தன கற்பனே போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே சகசமே நிலவ வேண்டும் போற்றி போற்றி.
ஏ செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆகா சங்கிலி கற்பனே போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே தீங்கெல்லாம் தொலைய வேணும் போற்றி போற்றி.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆகா வீரமலை தெய்வங்களே போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே விவேகம் வளர வேணும் போற்றி போற்றி.
ஏ செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனந்தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஆஹா அருகாணி கதை முடித்தோம் போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி, இங்கே அனைவருமே வாழ வேணும் போற்றி போற்றி.
ஏ.
தையார் தன்னானே நானே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
ஆஹா அண்ணன்மார் கதை முடித்தோம் போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே ஆபத்து விலக வேணும் போற்றி போற்றி.
தையார் தன்னானே நானே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
ஆஹா பொன்னிவல கதை பாடினோம் போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இங்கே பொன்பொருளும் கிடைக்க வேணும் போற்றி போற்றி.
தையார் தன்னானே நானே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
ஆஹா வீரமலை கதை படித்தோம் போற்றி போற்றி, தாயே போற்றி போற்றி, இங்கே வெள்ளாமை விளைய வேணும் போற்றி போற்றி.
தையார் தன்னானே நானே நானே நானனா தன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
ஆகா பொன்னர் சங்கர் கதை படித்தோம் போற்றி போற்றி, சாமி போற்றி போற்றி, இந்த பூமி எல்லாம் சிறக்க வேணும் போற்றி போற்றி.
தையார் தன்னானே நானே நானே நானனா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஆகா பெரிய காண்டி அம்மனே போற்றி போற்றி தாயே போற்றி போற்றி இங்கே பேரின்பம் நிலவ வேணும் போற்றி போற்றி.
ஜெயர் தன்னானே நானே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஆகா செல்லாண்டி அம்மனே போற்றி போற்றி தாயே போற்றி போற்றி இங்கே செல்வம் வளம் பெருக வேணும் போற்றி போற்றி.
ஜெயர் தன்னானே நானே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
சாமி தன்னானே நானே நானே நானாம் தனே நானே நானாம் தனம் தானானே நானே நானே நானா.
செய்தார் தன்னானே நானே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.